உனக்கு என்ன, எது செத்தா என்ன? நீ பாரு, இந்த தேனி நான் பார்க்குற போது தேனி வருது. தேனீக்கள் என்ற இனம் இறந்து விட்டால் மானுட இனம் நாலு ஆண்டுகள் கூட வாழாது. நான் சொன்னா பைத்தியக்கார போய் சின்னவன் படிக்கல, அறிவியல் பேரறிஞர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான்டா, நாலு ஆண்டுகள் தேனி செத்து போச்சுன்னா தேனிக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு? உயிர் பெருக்கம் இருக்காது, உயிர் சூழல் இருக்காது. பூச்சி வண்டு வண்ணத்து பூச்சி தேனீக்கள் இல்லை என்றால் எல்லா செடியும் பூக்கும் காய்க்காது. இந்த உயிரியல் உண்மையை அறியாத நீ என்ன செய்ய போற? என்ன தெரிஞ்சுக்க போற நீ? நீ ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டை போட்டு எங்களை ரோட்ல போட்ட தவிர நீ சாதிச்ச என்னது ஐம்பது வருஷத்துல என்ன சாதிச்ச? தேனீக்களுக்கு என்ன சீமான், என்ன சீமான் பிரச்சனை? இந்த ஒரு மீன் செத்து கிடக்கு, அப்புறம் வரேன். இந்த தேனீக்கள் என்ன இல்லைன்னா என்ன? இது போகும். தேனி இனம் அழியுது. ஏன் அழியுது? எதனால் அழியுது? ஆயிரம் நாய்களின் மோப்ப சக்தியை கொண்டது ஒரு தேனி, ஒரு சின்ன பூச்சி. ஆயிரம் நாய்களின் மோப்ப சக்தியை கொண்டதுங்கிறான். நீ ஒரு தேன்ராட்டில் பார்க்குற, தேன்கூட்டில் பார்க்குற தேனை அது சேமிக்க அஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட பூக்களை போய் நுகர்ந்து கொண்டு வருது. பூக்கள்ல இருந்து தேனை எடுத்துட்டு வருது. நீ ஒரே அதை டப்புன்னு எடுத்து சாப்பிட்டு போயிட்டு இருக்க.